வணக்கம் எல்லாருக்கும். முண்டே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துல சாவச்சேரில நிக்கிறோம். என்ன மாதிரி என்ன ஆஃபர், என்னென்ன ஆஃபர் போகுது இது?
இப்போ பிரிட்ஜுக்கு கொஞ்சம் கூட ஆஃபர் போகுது. பிரிட்ஜு, டிவி, மற்றது வாஷிங் மிஷின், வாஷிங் மிஷினுக்கு இன்னும் கூட ஆஃபர் போகுது. வாஷிங் மிஷின் மற்ற தைய மிஷின் கெட்டுக்கு மட்டும் ஆஃபர் போகுது.
ஆ
இப்போ இப்போ நாற்பது ஐம்பது ஆஃபர் போகுது.
அது எவ்வளோ பொறுமை?
அது நாற்பதாயிரம் கெட்டுக்கு உங்களுக்கு ஆஃபரில் இரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறேன் நான்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா. இது நார்மலாக ஃபுல் செட் வந்து எவ்வளோ போகுது?
ஃபுல்லாக சொல்லுங்க, எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும் ஆஃபர் ப்ரைஸோட. தனியாக கெட்டு எங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபா வரும் தனியாக தனியாக இது மட்டும்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரிட்ஜ் ஒன்று ஆஃபர் போட்டிருக்கணும். இது வந்து எண்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவா ஃப்ரிட்ஜை வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சேர்த்து கொடுக்கணும். இது மாதிரி என்னென்ன இந்த இதை சொல்லுங்க, என்ன என்ன ஆஃபர்ல இருக்கு?
அது இப்போ ஆஃபரில் இதே ஆஃபரில் போகுது. ரெண்டாயிரம் எண்பத்தி நாலு அஞ்சு ரூபா நாங்கள் ஆஃபரில் கொடுத்துறாங்க. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு அறுபத்தி ஏழாயிரம் கொடுக்கும்.
ஃபோனோட என்ன மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோனுகள் அதில் வந்து
ஃபோனில் நம்மளாம் எங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் கொணர் இருக்குது. கொணர் கொணர் ரெண்டா முப்பதுலேருந்து இருக்குது ப்ரைஸ். முப்பதுலேருந்து ஃபோர் ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபியோட வரும்.
இது வந்து எவ்வளோ சொன்னீங்க?
முப்பதுலேருந்து முப்பது வரும். முப்பது ஆஃபர் ப்ரைஸ் முப்பதாயிரம் ரூபா வரும்.
முப்பதாயிரம் ரூபா. ஃபோன் சிக்ஸ்டி ஃபோர்.
ஃபோர் ஜிபி அறுபத்தி நாலு ஜிபி. ஓ
ரைட். மற்றது வந்து சாம்சங்கில் இல்லையா?
ஓ சாம்சங் இருக்குது. சாம்சங் வேண்டா நாற்பதாயிரத்தி எண்ணூறுலேருந்து இருக்குது ஸ்டார்ட் ப்ரைஸ்.
அது என்ன மாடல்? அது ஏ ஜீரோ சிக்ஸ்.
ஏ ஜீரோ சிக்ஸ் ரெண்டு வரும் சிக்ஸ்.
அது வந்து ரேம் ரோம் எத்தனை என்ன நீங்கள்?
இது ஃபோர் ஜிபி ரேம் அறுபத்தி நாலு ஜிபியோட வரும்.
அறுபத்தி நாலு ஜிபி வரும்.
அறுபத்தி நாலு ம்
மற்ற வந்து சாம்சங் அடுத்த மாடல் என்ன?
சாம்சங் இதுக்கு அடுத்து வேண்டா கொஞ்சம் ப்ரைஸ் கூடின இருக்குது. ஏ ஃபிஃப்டி ஃபைவ் மாடல் இருக்குது. A fifty five A fifty five model இதுண்டா eight GB RAM இருநூற்றம்பதாயிரம் ஜிபியோட வரும் ஃபோனு.
I fifty. இது என்ன RAM Rome? இருநூற்றம்பது. இது எவ்வளோ இது பண்ணுறது?
ரெண்டா ஒன்று ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு வரும் ப்ரைஸ்.
மற்ற மற்ற கொனரை விட சாம்சங்கை விட வேறு பிராண்ட் என்ன இது?
கொணரை விட குவாவே வந்த குவாவே குவாவே பிராண்ட் இப்போ எங்களை கொணர் அடிக்கிறாங்க. கொணர் கொணரில் கொணரில் கொஞ்சம் பிராண்டட் போனும் இருக்குல்ல, காட்டுறேன் பாருங்க.
அவங்க
அந்த ஆட் போடுவாங்க, யூடியூப்ல ஆட் போடுவாங்க. இந்த விழுந்தா உடைஞ்சாலும் உடைஞ்சாலும் உடைய அந்த பானை மாதிரி அந்த ஓ இது கொணர் X nine B model.
ஓ ரைட் ரைட். அது கொனரா? அது Right. இது வந்து நார்மலாக என்னென்னதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க?
X nine B இது நம்மள விழுந்து உடைஞ்சா வராது. ஆனால் சாம்சங் கொடுக்குறாங்க. ஒருக்கா விழுந்து உடைஞ்சா மாற்றிடுவாங்க. சாம்சங் சாம்சங் கொடுக்குறாங்க.
எதுக்கு? எல் எல் எல்லா பிராண்டுக்கும் மாடலுக்குமா?
சாம்சங் எல்லா சாம்சங் எல்லா மாடலும் கொடுக்குறாங்க. ஒருக்கா விழுந்து உடைஞ்சா மாற்றி கொடுப்பாங்க. ஒருக்கா ஒருக்கா ரீப்ளேஸ் கொடுப்பாங்க.
அது எவ்வளோ காலத்துக்கு?
ஒரு ஒன் இயர்க்குள்ள ஒன் இயர்க்குள்ள.
ஒன் இயர். மற்ற ஹுவாவில என்ன பிராண்ட் இருக்கு?
குவாவில இப்போ மஜிக் ப்ரோ சாரி குவாவி அண்ட் குவாவி இல்லாமல் மஜிக் ப்ரோ மேக்ஸ் வந்துருக்கு புது மாடல் உண்டு. அது கொஞ்சம் எங்கிட்ட இல்லை, ஆர்டர் பண்ணிக்கிட்டே வேறு இருக்காங்க.
ஆஹா.
இப்படி வரும் இந்த இந்த இது மஜிக் ப்ரோ மேக்ஸ் மஜிக் ஐஃபோன் மாடலில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும் ஆஃபர்.
ஆ இந்த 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 இதில் வரும். அப்படியா?
மூணு லட்சத்தி.
ரைட். மற்ற வந்து லெப்புகள் என்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னா லெப் என்ன மாதிரி என்னென்ன ஏசர் இருக்கு, மற்றது ஆசிஸ் இருக்கு, டெல் இருக்குது.
பிராண்ட் இருக்கு, எஸ்ஆர் இருக்குது, எஸ்எஸ் இருக்குது, டெல் இருக்குது, மற்ற எம்எஸ்ஐ எம்எஸ்ஐ பிராண்டும் இருக்குது.
மற்ற இது இதுகள்
எம் எம்எஸ்ஐ பிராண்ட்
இதுகளில் நார்மலாக வந்து பேசிக் விலை வந்து என்ன?
பேசிக்காக நார்மலாக ஒரு ஒன்று அறுபத்தி மூணுலேருந்து இருக்கு. நார்மலாக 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 ஓ நார்மலாக நார்மலாக நார்மல் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எடிட்டிங் இல்லாமல் நார்மலாக யூஸ் பண்ணுறேன்.
ஒன்று அறுபத்தி மூணுல இருக்கு. நார்மல் நார்மலாக நார்மலாக வந்து ரேம் வந்து எயிட்டா ஃபோவாக வரும், eight GB தான் வரும்.
Eight G B eight G B RAM eight G B இப்போ வர ஃபுல்லாக எல்லாமே எயிட் ஜிபி ரேம் வருது.
ஆனால் எயிட் எயிட் ஜிபி வரும்.
ம்
ஆனால் எக்ஸ்ட்ரா நாங்கள் இது பண்ணலாம், அடிஷனலாக போடலாம்.
அடிஷனலாக போடலாம், எஸ்எஸ்டி போடலாம், எஸ்எஸ்டி போடலாம் அடிஷனல்.
ரைட். பார்த்தீங்கன்னு சொன்னா இது என்ன டிவி தேர்ட்டி டூ என்ன மாதிரி என்ன?
ஓ ஆமாம், தேர்ட்டி டூ தேர்ட்டி இது ரெண்டாவது சிங்கர் கம்பெனி தேர்ட்டி இன்ச்சஸ்.
ஓ
இது ரெண்டாவது உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் இப்போ ஆஃபரில் முதல் போனது ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி போனது. இப்போ அதை விட ரெண்டாயிரத்தஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஆஃபர்.
ஓ இது வந்து மந்த் பேமெண்ட்டும் இருக்கு.
ஓ மந்த்லி நீங்கள் ஃபஸ்ட் ஒரு பதினஞ்சு கட்டிங்கன்னா உங்களுக்கு மிச்சம் பதினஞ்சு மாதம் மூவாயிரத்தி அறநூறுவா மாதிரி கட்டக்கூடிய பிராண்ட் சிங்கரோ சாம்சங், இது சாம்சங் பிராண்ட்.
இது வந்து பிராண்ட் சிங்கர் பிராண்டுன்னு. அதே மாதிரி இதுவும் சிங்கர், இது சாம்சங்.
ஓ இது ரெண்டாவது எண்பத்தி அஞ்சுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி அறுபதாயிரம் வருது ஆஃபரோட.
இது வந்து என்ன விலையில போகுது?
ஓ ஆனால் இது சாம்சங் பிராண்டுக்கு புரண்டி மூணு வருஷம் கொடுக்குறாங்க.
அறுபதாயிரம் ரூபா வரும்.
நீங்கள் சிங்கர்ண்டே பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு வருஷம் கொடுக்குறாங்க.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம். இது வந்து கட்டகாசம் இருக்கு இன்ஸ்டால்மெண்ட்
கரெக்டாக இருபது பர்சன்ட் இருபது கட்டிங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ரெண்டாயிரம் மாதம்.
மற்ற அங்கால அது வந்து சிங்கர் டே, அது வந்து நாற்பத்தி ரெண்டா நாற்பத்தி மூணு இன்ச்சு
ஓ இது சிங்கர் ரெண்டு, இது நாற்பது இன்ச்சு. இது ரெண்டாவது உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி எழு எழுபத்தையாயிரம் வரும் ஆஃபர் ப்ரைஸோட.
எழுபத்தாயிரம்.
முப்பத்தாயிரம் டிஸ்கவுண்ட் வருது. இப்போ
மற்ற இது இது எத்தனை இன்ச்சு?
இது ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிசிஎல் கம்பெனி வரும். டிசிஎல் ஓ டிசிஎல்
டிசிஎல். இது வந்து நார்மலாக என்ன விலை?
இது நம்ம ப்ரைஸ் ரெண்டு அறுபது, அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று ரெண்டு லட்சம் ரூபாய் வரும் ஆஃபர் போட.
ரெண்டு லட்சம்.
இதுக்கும் ரெண்டு வருஷம் வாரண்டி வரும், ரெண்டு வருஷம்.
ரைட்டா. இந்தியாவில் வந்து சோனி இல்லையா?
அடுத்து பார்த்தீங்கன்னா சோனின்ட்டு ஓ சோனின்ட்டு இது ஐம்பது இன்ச்சு. അതിൻ്റെ ப்ரைஸ் நாலு லட்சம் ரூபா. அதுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிஸ்கவுண்ட் போகுது ஆஃபரோட. அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணினா ஒரு ரெண்டு எண்பது வரும் ஆஃபரோட.
அப்படி இது வந்து இப்போ வர இந்த நாட்டு பிராண்டு மலேசியன் தான் வரும்.
மலேசியன் மலேசியன் பிரேவியா பிரேவியா மலேசியன்
இது வந்து டிவியோட இந்த சப்பு வரும் வரும் அது அடிஷனலாக வரும்.
இல்லை இல்லை அது அடிஷனலாக வரும், தப்பு அடிஷனலாக வரும். அதுன்னு சொன்னீங்கன்னா അതിൻ്റെ ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வரும்.
இது இது என்ன விலை போகுது?
ரெண்டு இருபதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி இல்லை இல்லை இந்த சப் வரும் வரும் சப் வரும் இப்படி வரும் சப் வரும்
இது தனியாவா? ரைட்டா.
டென்னும் வரும்.
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பிளேயர் என்ன மாதிரி சிங்கர் டே இருக்கு.
சிங்கர் இருக்குது. மற்றது ஹை ஃபீச்சர் இருக்குது, ஹை ஃபீச்சர் அது ரெண்டாவது நீங்கள் சார்ஜ் சார்ஜ் போட்டு பாயக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
சார்ஜ் போட்டு அதெல்லாம் சார்ஜ் போட்டு பாயில இது டிரெக்டாக கூட வருது.
ஆ இதுகளெல்லாம் சார்ஜ் போட்டு பார்க்கக்கூடியதா? இது டிரெக்டாக இது என்ன சிடி பிளேயர் எல்லாம் சிங்கர் டே அது.
ஓ இது சோனின்ற இருக்குது, சிங்கர்கிட்ட இருக்குது.
இதுகள் என்ன விலை?
சோனின்டா ஒன்பது ரெண்டா வரும். இப்போ சொக்குங்கிட்ட இல்லை, சோல்ட் அவுட்.
ஆ இது சிங்கர் டே
சிங்கர் ரெண்டா சிங்கர் ரெண்டா எட்டு ரெண்டா போகணும்.
இதெல்லாம் புரண்டி தானே?
ஒரு நம்மளை பண்ணி விட்டு
டிவி டிவிடி தானே?
ஓ டிவிடி தான், டிவிடி பட் இதுக்கும் டிவிடி போடலாம்.
ரைட்டு.
கடை புக்ஸ் பார்த்தா இதுக்கும் டிவிடி போட முடியாது.
இருக்கா? இதுகள் என்ன மாதிரி பேனசோனிக் இருக்குது? மற்ற இது புது பிராண்ட்.
கென்வுட் பிராண்ட் இருக்குது.
இதுகள் என்ன மாதிரி என்ன விலையில இருக்குது இதுகளெல்லாம்?
கென்வுட் இருந்தால் நாற்பது ஒன்று நாற்பத்தி ஆறு ஒன்று நாற்பத்தி ஏழுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று முப்பத்தி ஒன்பது எழுநூறு வரும்.
ஒன்று முப்பத்தி ஒன்பது எழுநூறு.
நம்மளோட கென்பு பிராண்டா இன்டர்நேஷனல் பிராண்ட் கென்பு பிராண்ட்.
அப்படியா?
ம் பர்சன்டா இது பதினேழாயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
மற்ற பனசோடிக்கிறதுக்கு
பதினேழாயிரத்தி எண்ணூறு. இது மலேசியன்.
மற்ற இது இது வந்து தனியாக வந்து எவ்வளோ?
தனியாக எடுக்கலாம், தனியாக வழியால் எடுக்கலாம். நீங்கள் வழியால் எடுத்து தனியாக வரதுண்டா உங்களுக்கு இப்படி இருக்குது.
தனியாக வந்து எவ்வளோ?
கென்புட்டுன்ற கென்புட்
அது என்ன விலை கொடுக்குறேன்?
அதுண்டா உங்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும் ஆஃபரோட.
விலை தனியாக.
ம் கென்புட் பிராண்டோட தனியாக பீட்டன் மட்டும்.
ம் மற்ற இந்த மிக்சிகள் என்ன மாதிரி?
மிக்சி நார்மலாக ஸ்டார்ட் ப்ரைஸ்ண்டா பதிமூவாயிரத்தி நானூறுலேருந்து இருக்குது ஸ்டார்ட் ப்ரைஸ். அதுலேருந்து ஃபோர்ட்டி டூ மட்டும் இருக்குது.
ஸ்டார்ட் ப்ரைஸ் ஃபோர்ட்டி டூ மட்டும்.
ஃபோர்ட்டி டூ மட்டும் இருக்குது.
ரைட். மற்ற இந்த அவனு சிங்கர் அவன் என்ன?
அவனில்ண்டா இது சிங்கர் அவன் இதெல்லாம் அஞ்சு கிலோ பேக் பண்ணக்கூடிய வரும். இதுண்டா ஐம்பது, அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு நாற்பதாயிரம் வரும் ஆஃபரோட. இப்போ அஞ்சு கிலோ பேக் பண்ணலாம்.
அஞ்சு கிலோ என்ன?
இப்போ சீசனுக்கு இதான் சரி.
மற்ற இதா?
இப்போ இப்போ கிறிஸ்மஸ் சீசன் தானே, அப்போ கிறிஸ்டின்டாக்கள் பெருசாக தான் கூட எடுக்கிறாங்க.
ஓ, இது என்ன மைக்ரோ அவனா?
இது மைக்ரோவேவ்ண்டா நீங்கள் சாப்பாடு ஹீட் பண்ணுற மட்டும் இது
ரைட்டு. இது வந்து சின்ன என்ன?
பவர் சின்ன ரெண்டா இருபது லிட்டர் கெப்பாசிட்டியோட வரும்.
இது என்ன விலை?
முப்பது முந்நூறு டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தி எட்டாயிரம் வரும் ஆஃபரோட.
ரைட்டா. இதில் வந்து அந்த அவனோட சின்ன இது எத்தனை?
சின்ன சின்ன இது ரெண்டா ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அப்படி அப்படி யூஸ் பண்ண முடியும்.
இது ஒன்றரை கிலோ அப்படியா?
நீங்கள் அதை விட நீங்கள் அதை அதை எடுக்க அதான ஆஃபர்லாம் ஆகும் உங்களுக்கு.
அதுண்ணா.
ம்
அது இதுகள் என்ன மாதிரி? அயன் அந்த அயன் பாக்ஸுகள் வந்து என்ன மாதிரி?
ஹேண்ட் பாக்ஸ் ஸ்டார்ட் ப்ரைஸ்னா நாலாயிரத்துலேருந்து இருக்குது. நாலாயிரம் ஐயோ நாலாயிரத்துலேருந்து இருக்குது.
இதா? இதை நான் தண்ணி பம்ப் பண்ணுறேன்.
தண்ணி பம்ப் பண்ணுறா அடுத்து இருக்குது.
அடுத்தது ம்
இது ஏழாயிரத்தி எண்ணூறு. இந்தியாவில் பதினாறாயிரம் டேபிள் இருக்குது. டேபிள் பதினாறாயிரம் வரும். பதினாறாயிரம் ரூபாய் டேபிள் பிராண்ட். ம் டேபிள் பிராண்ட். ம் பிராண்ட் பன்னசோனிக்கு மேலே சீண்டு வரும். பன்னசோனிக் ஹீட்டர் இருக்குது.
மற்ற இது ஹீட்டர்கள் என்ன மாதிரி?
ஹீட்டர் ரெண்டா இப்போ ஆஃபரோட உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருது. நாலாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம் ஆஃபரோட.
இதுவும் அந்த குரண்டி தானே?
இப்போ பண்ணி வேண்டிய நீங்கள் அடிஷனல் வாரண்டி போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும் ஆஃபரோட.
ஓ, இது எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம்.
Extra warranty, extra two years warranty, டோட்டலாக மூணு வருஷம் வாரண்டி வரும்.
மற்ற இந்த மேக்கர்கள் என்ன மாதிரி?
சன்விச் மேக்கர் ரெண்டா இது ரெண்டா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா வரும் ஆஃபரோட. பத்தாயிரம் ரூபா. இதெல்லாம் நீங்கள் சிலைஸ் பண்ணலாம். பான் இருக்குல்ல, பானை சிலைஸ் பண்ணக்கூடிய மாதிரி.
சிலேஸ் பண்ணுறது. மற்ற இந்த சாண்ட்விச் மேக்கர்
இதெண்டா பதிமூவாயிரத்தி நானூறுரூவா வரும். இதெல்லாம் நீங்கள் பிளேட் மாற்ற முடியாது.
இது வந்து பேசிக் விலை என்ன?
இந்த பேசிக் இது ரெண்டா பிளேட் மாற்றாம இருக்குது. இப்படி இருக்கு பிளேட் மாற்றாம வருது. எட்டாயிரத்தி முந்நூறு, இது ஒன்பது தொள்ளாயிரம்.
தான் பேசிக் விலை.
இதான் பேசிக் ப்ரைஸ்.
அது பிளேட் மாத்திரம் அதுதானே?
அது மூணு பிளேட் மாற்றக்கூடிய வரும்.
Right right okay. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரிட்ஜ் சிசில்ட ஃப்ரிட்ஜ் என்ன மாதிரி?
சிலிண்டர் ப்ரைஸ் இது இப்போ எண்பத்தி ஒன்பது அறுநூறு, உங்களுக்கு பதினாலாயிரத்தி அறுநூறு டிஸ்கவுண்ட் ஆஃபர் வருது. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு எழுபத்தி ஐயாயிரம் அறுநூறு வரும்.
முப்பது. இது வந்து ஒரு டோர் தானே?
ஒரு டோர் ஒரு டோர். ஆனால் இதை விட உங்களுக்கு டபுள் டோர் ஈஸி. உங்களுக்கு டபுள் டோர்னா கரண்ட் பிரச்சனாலும் உங்களுக்கு மிச்சப்படுத்தலாம்.
இதே சிசில்டு இது எவ்வளோ?
சிலிண்டர் பிராண்ட் ரெண்டா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தொண்ணூத்தஞ்சு கொடுத்து ஆரம்பம் ஆஃபரோட.
இது வந்து மந்த்லி பேமெண்ட்
உங்களோட மொத்தம் இருபத்தி மூணு அறுநூறு கட்டினீங்கன்னா மாதம் ஆறாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துறேன்.
மாதம் ஆறாயிரம். மற்ற இது உங்களோட சிங்கர் தானே?
ஓ ரெண்டாவது கிளாஸ் கிளாஸில் வருது முன்னே கிளாஸ் ஃபினிஷிங் கிளாஸோட வருது முன்னே கிளாஸ் பூ பூக்கள் டிசைன் ஒன்று.
இது சிங் ம்
இப்போ பெரும்பாலும் விரும்புறது இந்த பூக்கள் டிசைன் தான் விரும்புகிறோம்.
விரும்புகிறாங்க.
ம்
இது வந்து டபுள் டோர்.
டபுள் டோரோட வருது.
இது என்ன விலை?
ரெண்டாவது உங்களுக்கு ஒன்று பதினாலு அஞ்சூறுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நானூறு ஆஃபரோட.
மற்ற சிங்கருக்கு அடுத்த பிராண்டு.
ஓ, இது சிங்கர் கொஞ்சம் உயரம், சைஸும் கூட உயரம் கூட.
ம் உயரம் கூட
ம் ரெண்டா ஒன்று இருபத்தி ஒன்று அஞ்சூறு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி நானூறு தான். ஒரு ஒரு லட்சத்தி கொடுக்க முடியுது.
ஒரு லட்சம் ரூபாய். இது கூடுதலாக வந்து எல்லாம் ten years warranty தான்.
Ten years compressor warranty, ten years compressor கொடுக்குறாங்க டென் இயர்ஸ்.
ஆனால் என்னது compressor மட்டுமா?
மற்ற பொடி இருக்குல்ல, பொடி அதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஆடியோ எல்லாத்துக்குமா?
ஓ ஓ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்
சிசில் சிங்கர் எல்லாத்துக்கும். மற்ற சிசிலோட
சில டைம் அதே ப்ரைஸ் தான். ஒன்று இருபத்தி ஒன்று நான் அஞ்சூறுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி நானூறு. அதை அதே முன்னே பார்த்த சேம் ப்ரைஸ் தான்.
வந்து இதுவும் சிங்கர் தான்.
ஓ இதுவும் இதுவும் சிங்கர் தான். இது இது கொஞ்சம் கிளாஸில் வரும், கிளாஸில் வரும், கிளாஸில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறு அஞ்சூறுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூறு.
இது டபுள் டோர். மற்ற இதுகளில் வந்து நார்மலாகவே இப்போ கரண்டுகள் சேமிக்கிற வந்து ஒரு ஒரு இன்வெர்டர் இருக்குண்ணே.
ஓ ஓ இன்வெர்டர் இன்வெர்டர் இருக்கு கொஞ்சம் அடுத்து இருக்கு. இது எப்படி இருக்கு?
இது இல்லை, இது வந்து நார்மலாக பேசிக்கில் இன்வெர்டர் வராது.
இல்லை இல்லை பேசிக்கில் இன்வெர்டர் சின்னல்லாம் இன்வெர்டர் வராது.
ஏன் வார இல்லை?
பேசிக்கில் பேசிக்கில் இன்வெர்டர் வந்தது சாம்சங்கில் வந்தது, சிங்கிள் சிங்கிள் டோரில் சிங்கிள் டோரில் வந்தது.
அது என்ன காரணம்? சாம்சங்கில் மட்டும்தான் வந்தது. இதில் இது இதில் இன்வெர்டர் இது
ஓ இதெல்லாம் இன்வெர்டர் பேக் உண்டு.
இது வந்து புது பிராண்ட் இல்லை?
புது பிராண்ட் முந்தி வந்தது, முந்தி வந்து இப்போ இடையில நிப்பாட்டி திரும்ப வந்து ஓ திரும்ப
முந்தி வந்து வந்து திருப்பி வந்துருக்கு. இது எவ்வளோ போகுது?
ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று
ஒன்று எழுபதா?
ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரும். இது நாங்கள் முதல் பார்த்தா பன்னெண்டு பத்து வருஷம் வாரண்டியில் கொடுத்தாங்க கம்ப்ரஸருக்கு.
பத்து வருஷம்.
இதுக்கு பன்னெண்டு வருஷம் கொடுக்குறாங்க, பன்னெண்டு.
ரைட்டா. இது எந்த நாட்டா?
இது வேகம் துருக்கி இந்த வரும், துருக்கி.
அதே சிங்கர்.
ஓ இது சிங்கர். இதுவும் இது இன்வெர்டர், நான் இன்வெர்டர். இது அந்த ஐஸ் பிடிக்காது. நான் முன்ன பார்த்ததெல்லாம் ஐஸ் பிடிக்கும், இது ஐஸ் பிடிக்காது.
ஐஸ் ஆ ஐஸ் பிடிக்கும்.
இது இன்வெர்டர்.
சிங்கர் இது டென் இயர்ஸ் வாரண்டி.
ஓ இது இன்வெர்டர் சிங்கர். இது ஓ டென் இயர்ஸ் வாரண்டியோட வரும், டென் இயர்ஸ்.
இது எவ்வளோ போகுது?
ரெண்டா ஒன்று எண்பதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று முப்பத்தஞ்சு வரும்.
இது மந்த்லி பேமெண்ட் இருக்கு.
இப்போ பந்து எடுக்கலாம். இப்போ முப்பத்தி மூன்று எண்ணூறு கட்டுறீங்கன்னா மாதம் ஒன்பது அஞ்சு ரூபா கட்டக்கூடிய.
மற்ற இது வந்து சிசில் என்ன? இதுவும் டென் இயர்ஸ் வாரண்டி.
அதுவும் டென் இயர்ஸ் வாரண்டி வரும், டென் இயர்ஸ் கம்பல்சரி வரும்.
இது வந்து எவ்வளோ?
ஐம்பத்தி மூன்று அந்த அது அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று இருபத்தி நாலு இருநூறு வரும்.
ஆ அதே
அதே ப்ரைஸ், அதே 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 ஃபெசிலிகேஷன் வரும்.
அதே ப்ரைஸ் தான் இதுக்கு வரும்.
இன்வெர்டர் இல்லை, நான் இன்வெர்டர் இல்லை
மற்ற சிசிலோட இதுவும் வந்து நார்மலாக இந்த இந்த இதில் இருக்கானே கிளாஸ் கிளீன்.
வரும். கிளாஸில் வருது, கிளாஸில் அடிக்கிறாங்க, கிளாஸில்.
இது வந்து என்ன விலை?
இது ஒன்று ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று இருபத்தொம்பது அறுநூறு வரும் ஆஃபர்.
மற்ற இது
பலூன் ரெண்டா உங்களுக்கு இப்போ நிப்பாட்மெண்ட் இருக்கு. போல் பண்ண முதல்ல வந்து இடையில நிப்பாட்டு. இப்போ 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 டிஸ்கவுண்ட் இல்லாமல் இது ஒன்று ஐம்பது போதும் ஆஃபர்.
முதல் அவட
இது இன்வெர்டர் இல்லை, நான் இன்வெர்டரோட வரும்.
இன்வெர்டர் இல்லை.
இன்வெர்டர் இல்லாமல் வரும்.
அதானே பேசும். மற்றது சாம்சங் கூட என்ன?
ம் இது சாம்சங் கிட்ட சாம்சங் கிட்ட உங்களுக்கு ரெண்டு இருபதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று எழுபது வரும். இதுக்கு இருபது வருஷம் வாரண்டி வரும்.
இது இன்வெர்டரா?
ஓ இன்வெர்டர் இருபது வருஷம் வாரண்டியோட வரும். ஸ்மார்ட் டிஜிட்டல் இன்வெர்டரோட வரும்,
ஆ right, okay.
Digital inverter.
இதில் வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் உள்ளது இருக்காங்க.
பெருசும் இருக்கு, நல்லா பார்ப்போம், பெருசும் இருக்கு.
மற்ற இது வந்து அடுத்த சாம்சங் அடுத்த சிங்கரில்
சிங்கரில் சிங்கர் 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 சிங்கர்ன்ற பெருசு சிங்கர் சின்னன்னு பார்த்த மாதிரி அதுக்கு அடுத்த பெரிய சைஸ்.
இதெல்லாம் என்ன விலை?
ரெண்டா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று எழுபத்தொன்று வரும். ஆஃபர்.
எனக்கு மேலே இருக்குது
அது மினி பிரிட்ஜ்னு சொல்கிறோம். அந்த இன்சு மருந்து இருப்பாங்க, மருந்து இருப்பாங்க.
மினி ஒன்று. இதில் வந்து ஃபீச்சர் வர நார்மல் ஃப்ரிட்ஜ் தானே.
ஒன்றும் கூலாக வச்சிருக்கோம். கட்டி கட்டியாக கூலாக வச்சிருக்கோம்.
இது வந்து எவ்வளோ?
ரெண்டா ஐம்பத்தி எட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஐம்பத்தி மூணு.
இது இது வந்து என்ன விலை?
ம்
இது இந்த சோஜி.
சோயா இது சோயா, இந்த சோயா பிராண்டில் வருது. இப்போ அந்த கரண்ட் என்எஸ்எல் இதில் வருது. என்எஸ்எல் கரண்ட் குறைச்சி விட்டது.
இது வந்து நார்மலாக ஒன்று முப்பத்தி ரெண்டு.
ஒன்று முப்பத்தி மூணு ரூபாய் இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று இருபத்தி மூணு கொடுக்கலாம்.
இது வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல இருக்கேன்.
இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்டலாமா?
மந்த் வந்து முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் இருந்தா.
முப்பத்தி மூணு கட்டினீங்கன்னா மாதம் மட்டும் இரநூறுவா கட்டக்கூடிய ஒரு பதினஞ்சு மாதத்துக்கு. மற்ற இதுக்கு நீங்கள் ஃபுல் வாரண்டி வண்டியை தராங்க. மற்ற மூன்று வருஷம் எலக்ட்ரானிக் பரண்டு கொடுக்குறாங்க.
ஓ, மற்ற வந்து என்ன டிஜிட்டல் இது போட்டிருக்காங்க?
டிஜிட்டல்னா நீங்கள் இந்த உங்களோட ஸ்பீட் கால் இல்லாமல் ஐம்பத்தி ரெண்டு இது இருக்குல்ல, ஸ்பீட் நீங்கள் கூட்டி குறைக்கலாம்.
ஓ ஓ ஓ ஆனால் முதல் வந்ததுக்கு அது இல்லை இல்லை.
இல்லை அந்த ஆப்ஷன் இல்லை, அந்த ஆப்ஷன் இல்லை. முதல்ல வந்து வந்து கீழே வெளியாக வருது மோட்டார், இதுக்கு உள்ள வருது மோட்டர், இதுக்குள்ளேயே வருது மோட்டார்.
ஓ, உள்ள
மற்ற கரண்டும் குறைச்சி வருது, இன்வெர்டர் மாடலில் வருது, எனர்ஜி சேவிங் மாடலில் வருது.
இதுக்கா? அப்படியா?
மற்ற நீங்கள் முந்தி வந்ததுக்கு நீங்கள் சில்லு வரையில, இதுக்கு இதுக்கு சில்லு வருது, இதுக்கு சில்லு வருதாங்க ஒரு டிக்கா.
இது ஓ சில்லு இல்லை, சில்லு இல்லை தான். ம்.
இதுக்கு சில்லுங்க, சில்லு சில்லு வரக்கூடிய கிடையாது.
ஓ, சில்லு
இப்போ அதெல்லாம் உங்களுக்கு எந்த இடத்துல உருளி கொள்ள முடியாது.
போட்டு. மற்றது வந்து இது என்ன மாதிரி இந்த இந்த இது தனியாக இது இருக்கு.
இதெண்டா இப்படி இந்த டேபிள்ல வரும், டேபிள் இருக்குல்ல, இப்படி போட்டு அது டேபிள் டேபிள் போடக்கூடிய வரும்.
ஆ, டேபிளில் கொழுவக்கூடிய மாதிரி இருக்கு.
இதெண்டா பேட்டர்ன் போடக்கூடிய வரும், பேட்டர்ன் போடலாம். இதெண்டா ஒரு லட்சம் ரூபாய், அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தொண்ணூறு வரும், மோட்டரோட வரும்.
இது வந்து இப்போ என்ன என்னத்துக்கு வாரண்டி விடுவாங்க?
இது ஃபுல் அந்த இதுக்கு எலக்ட்ரானிக் ஃபுல் வாரண்டியே ஒன் இயராக கொடுக்குறாங்க.
ஃபுல் வாரண்டியே வாங்கியா?
இதுக்கு நீங்கள் இவ்வளோ பேட்டர்னும் போடக்கூடிய வரும். பேட்டர்ன் இருக்குல்ல, பேட்டர்ன், ஓ பேட்டர்ன் அந்த ஆறு பேர் செய்யணும், அது பேட்டர்ன் போடுறாங்க, போட முடியாது.
ஆ, எவ்வளோ பேட்டர்ன் மேலே? ஓகே. ஓ, ரைட். இது வந்து ஓவர்லோக் மிஷின். இது வந்து நார்மலாக என்ன விலை இது?
இது நார்மலாக முப்பத்தி மூவாயிரம் வரும்.
ம்.
அதான் சைட் கூடயும் போட அடிக்கக்கூடிய வரும். அடிச்சிருக்கு பாருங்க.
ஓ,
ம்
இதுக்கு வந்து என்ன என்னென்னத்துக்கு வாரண்டி கொடுக்குங்க இது?
ஃபுல் வாரண்டி ஒன் இயர் வரும் ஃபுல்லாக.
ஆ, என்ன ஃபுல்லாக ஃபுல்லாக. இது வந்து என்ன பிராண்டு இது? இதுவும் இது இந்த சோ சோஜி சிங்கர்
இது சிங்கர் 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 ரெண்டு ரெக்னிஷன் வருது. ரிவர்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெக்னிஷன் வருது.
ஆனால் முதல் சிங்கரில் வந்த சோகது
ம் சிங்கரில் வந்து இப்போ ஒன்று டேக்ஸ் பிரச்சனால அவங்க ரெக்னிஷன்
அப்படி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டாயிரம் ரூபா. இது நார்மலாக ஃபுல் செட் வந்து எவ்வளோ போகுது?
ஃபுல்லாக சொல்லிட்டா எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும் ஆஃபர் ப்ரைஸோட. தனியாக கெட்டு எங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபா வரும் தனியாக தனியாக இது மட்டும். இது தனியாக இப்போ ஆஃபருக்காண்டி நாங்கள் குறைச்சி கொடுக்குறோம்.
இது மட்டுமா? அப்படியா?
இப்போ இருபத்தெட்டாயிரம் ரூபா கொடுக்குறோம் ஆஃபர்.
இதில் இதில் வந்து நார்மலாக என்னென்ன இது கொடுக்குறீங்க வாரண்டி?
இல்லை நோம தையல் தைக்கலாம், நோம தையல் மட்டும், நோம தையல் பட்டன் போடலாம், நோம தையல் மட்டும் தைக்கலாம்.
நார்மல் மட்டும் தான்.
ம் ம்
இதில் இதுக்கு வந்து என்ன வாரண்டி கொடுக்குறீங்க இதில் எல்லாத்துக்குமே?
இதுக்கு வண்ணி ஒன்று கொடுக்கும், வண்ணி ஒன்று கொடுக்கும், ஃபுல்லாக வண்ணி ஒன்று கொடுக்கும், வண்ணி ஒரு.
இருபத்தி எட்டாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ் ஒன்று ஆஃபர் போட்டிருக்கணும். இது வந்து எண்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவா ஃப்ரிட்ஜை வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வச்சுட்டு கொடுக்கணும். இது மாதிரி என்னென்ன இந்த இதை சொல்லுவோம், என்ன என்ன ஆஃபரில் இருக்குது?
இப்போ ஆஃபரில் இதே ஆஃபரில் போகுது. இது ரெண்டாயிரம் எண்பத்தி நாலு அஞ்சு ரூபா நாங்கள் ஆஃபரில் கொடுத்துறாங்க. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு பதினேழாயிரத்தி நானூறு ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு அறுபத்தி ஏழாயிரம் கொடுக்குறோம். அவ்வளோதான்.
இது நீங்கள் இதை விட சின்ன நாங்கள் உள்ளே பார்த்தோம், அதில் ஐம்பத்தி எட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஐம்பத்தி மூணு கொடுத்தாங்க.
இதை விட சின்ன ஃப்ரிட்ஜ் என்ன விலை வரும்? ஓ,
ஆனால் அதை விட இது உங்களுக்கு லாபம் போகுது, லாபம் லாபம் என்ன கூட வைக்கலாம், ஸ்பேஸும் கூட உங்களுக்கு கூட வைக்கலாம் இதுக்கு நீங்கள்.
இதெல்லாம் வேணாம். இது உள்ளுக்கு ம் இதுக்கு வாரண்டி எல்லாம் அதே மாதிரி தானே இருக்கும்.
அதுக்கு ஓ சேம் புரண்டி சேம் புரண்டி வரும் சேம் புரண்டி.
இது வந்து எப்போ மட்டும் இருக்கும்? இது
இது இப்போ இந்த டிசம்பர் என் என் மட்டுமே இருக்கு.
என் மட்டும் இருக்கும்.
ஓ ஓ இதுக்கும் டிசம்பர் எல்லா எல்லாத்துக்கும் டிசம்பர் என் மட்டுமே இருக்கு.
மற்ற இது இங்கால
ஜனவரி பிப்ரவரி சேஞ்ச் ஆகலாம் எல்லாத்துக்கும்.
என் மட்டும் சேஞ்ச் ஆகலாம். மற்ற இந்த இதில் இருக்கிற என்ன இது அட்டெல்லாம் போட்டிருங்க என்ன இது?
அதான் இது இப்போ இங்கே அறுபது வீதம் பேர் டிஸ்கவுண்ட் இருக்கு. நான் சொன்ன சொன்ன உங்களுக்கு உள்ளுக்கு பார்த்தேன், நாங்கள் அந்த மிஷின் பார்த்தேன், மிஷின் மிஷின் அறுபது சரி சரிக்காக டிஸ்கவுண்ட் போகுது.
ஓ ஓ ம் ம் ஓ, அந்த இதெல்லாம் அது மற்ற credit card, Visa card, master கார்டுகளுக்கு இருபத்தி நாலு மாதம்.
அறுபது இருபத்தி நாலாம் மாதம் வரை கொடுக்கணும் நாங்கள். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கொடுக்கணும். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு.
ரைட்.
ஓ ரெண்டு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வருது உங்களுக்கு. எந்த கிரெடிட் கார்டுனாலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வரும்.
நாங்கள் இப்போ கீழே எலக்ட்ரானிக் பொருள்களை பார்த்தோம்.
ம் பார்த்து நாங்களோ ஃபர்னிச்சர்ஸ்.
இப்போ மேலே வந்து ஃபர்னிச்சர்ஸ் இதெல்லாம் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
ஓ ம் கவரில் பார்ப்போம்.
வாங்க, சோபா செட் இதில் என்ன மாதிரி இது வந்து என்ன புது புது மாடலா?
ம் ஓ புது மாடல் இப்போ இந்த தான் அந்த பேக்கிங் கூட அப்படியே வச்சிருக்கு இன்றைக்கு.
இது என்ன மாதிரி என்ன விலை இது?
இதெண்டா உங்களுக்கு ஒன்று பதினஞ்சுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழாயிரம் வரும் டிஸ்கவுண்ட் பண்ணி.
டிஸ்கவுண்ட் பண்ணி. அது என்ன இப்போ இந்த பொங்கலுக்கு மட்டும்,
ஆஃபர் உங்களுக்கு இல்லை, year year end offer year end offer year end madam year end Christmas உங்களுக்கு வராது.
year end மட்டும். பொங்கலுக்கு வராது.
உங்களுக்கு இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வேறு மாதிரி வருது.
ரைட், அது வேறு மாதிரி சில நேரம் கூடும் குறையும் வேணாம்.
கூடலாம் குறையும். ரெண்டா உங்களுக்கு ஒன்று ஒன்று அறுபத்தெட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று நாற்பத்தி நாலு வரும் உங்கள் ப்ரைஸ். இது புது மாடல்.
ஆஃபர் ப்ரைஸ் ஓ, இது துண்டு.
இப்போ இந்த அந்த அதில் ஸ்டூல் மாதிரியே வருது வந்து ஸ்டூல் மாதிரி. ம்
மற்றது வந்து இந்தியாவில் இது
இது இருக்குது. இது ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று அறுபத்தி எட்டு வரும்.
இதுகளுக்கு வந்து சில பேர் புரண்டி கொடுக்குறாங்களே, சில சில பேர்.
புரண்டி வருது புரண்டி வருது புரண்டி மரத்துக்கு அஞ்சு வருஷம் கொடுப்பாங்க.
உங்களோட இதில் என்ன என்னென்னத்துக்கு கொடுக்குறீங்க?
மரம் மரம் மரத்துக்கு அஞ்சு வருஷம் கொடுப்பாங்க.
மரத்துக்கு,
மற்ற துணிக்கு ஒன் இயர் ஒன்று கொடுப்பாங்க. துணி லேதர் துணி லேதர்
துணிக்கு. அதே மாதிரி அந்த அது இப்போ முதல் காட்டின அதளுக்கும் இருக்கா?
அதெல்லாம் சேம் எல்லாத்துக்கும் ஃபர்னிச்சர் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஃபைவ் இயர்ஸ் வரும் மரத்துக்கு.
எல்லாத்துக்கும்
Dining table dining table set இருக்கு.
டைனிங் டேபிள் இது என்ன மாதிரி?
இதெண்டா உங்களுக்கு ரெண்டு ஐம்பதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு ரெண்டு பன்னெண்டு அஞ்சூறு வரும். இதில் நீங்கள் ஆறு பேர் அப்படியே வரும். ஆறு பேர் ஆறு பேர் ஆறு சியாசர் வரும்.
இது இது இப்போ இது காட்டின இதில் வந்து நார்மலாக அது லீஸில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் தானே அதெல்லாம்.
ஓ டிஸ்கவுண்ட் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் லீஸ்ல கொடுக்க மாதிரி இருக்கலாம்.
மற்ற இதுகளுக்கு என்ன வாரண்டி இருக்கு?
இதற்கு மரத்துக்கு இருக்க போகிறோம். மரத்துக்கு மரம் மரத்துக்கு தான் மரம் தான் இப்போ டேமேஜ் ஆகுது.
மரத்துக்கு தான் கூடுதலாக வருமானம்.
இப்போ அதுக்கு தான் வரும்.
மற்ற அங்கால கண்ணாடி
கண்ணாடி டேபிளும் இருக்கு, பார்க்கலாம்.
இது என்ன மாதிரி என்ன விலை? இது நாலு பேர் இருக்கக்கூடிய மாதிரி
ஓ இது நாலு பேர் கூடிய வரும். இதெண்டா முதல் எங்களுக்கு ஆஃபர் ஆஃபருக்கு முதல் கொடுத்த பிரைஸ் எங்களுக்கு எழுபத்தி அஞ்சு லட்சம் போனது. இப்போ அறுபத்தி மூணு போது ஆஃபர்ல அறுபத்தி மூணு போது ஆஃபர்.
அறுபத்தி மூன்று. மற்ற இஞ்சால வட்டமாக ஒன்று இருக்கு.
இது இதுவும் இருக்கு. இது முதல்ல எண்பத்தி அஞ்சுக்கு கொடுத்துறாங்க. இப்போ எழுபத்தி எட்டு கொடுக்குறோம் ஆஃபர்ல.
இதில் வந்து என்ன கதிரை வந்து எத்தனை நாலு பேர்.
நாலு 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 சியாசர் நாலு சியாஸ்
இதுக்கு வந்து என்ன மரத்துக்கு தான் தான் முரண்டி கொடுப்பீங்க மூணு பேர்.
மரத்தை மரத்தான் முரண்டி மரத்துக்கு மூன்று சுரண்டி கொடுப்பாங்க எனக்கு. ம்
மற்ற இஞ்சால என்ன இருக்கு? இது
இது இப்போ கடைசியாக வந்த மாடல் மகோவானி மகோவானி மரத்தில் மகோவானி இது.
மாவுக்கனியா
இது ரெண்டாவது இது மூணு எழுபத்தி எட்டாயிரம் வரும் ஆஃபர்ல. எழுபத்தி எட்டாயிரம் போது ஆஃபர்ல.
எழுபத்தெட்டாயிரம் ரூபா. ஆ, நார்மலாக என்ன விலை?
நம்மளா இந்த பிரைஸ் தொண்ணூற்றி அஞ்சு போனது ஆஃபர்ல. முதல் முதல் போனது.
தொண்ணூற்றி அஞ்சு போனது.
இப்போ இந்த குறைஞ்சது பிரைஸ். இந்த சோஃபா செட் ஏன்டா
இது நாலு உள்ளதா இல்லை மூன்று உள்ளதா?
இல்லை இல்லை இது மூன்று ஒன் ஒன் மூன்று பேரும் ஒன்று ஒன்று இருக்கலாம்.
மூன்று one one right right okay okay
அதில் ப்ரைஸ் எண்பத்தி எட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி அறுபத்தெட்டு எழுநூறு வரும் Offer price.
discount okay. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருக்கேன்.
இது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூறுவா டிஸ்கவுண்ட். ஓ டிஸ்கவுண்ட் போதும் ஆஃபர்.
மற்றது இங்கால சோப் ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரி?
ம் இது ஃபுல் துணியில வரும் இந்த சோப்பு.
ஃபுல் துணியா?
ஓ ஃபுல் துணியில வரும். நான் முதல் பார்த்தெல்லாம் சாரிகளே தான் வருது.
ஓ.
இது ஃபுல்லாக துணியிலே வருது ஃபுல்லாக.
ம்.
அதுதான் ப்ரைஸ் ஒன்று நாற்பத்தி ஒன்று நூறுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று இருபது வரும் ஆஃபர் ப்ரைஸோட.
இதுக்கு வந்து குசனுக்கு வாரண்டி இருக்கா?
ஓ குசனுக்கோ குசனுக்கு நம்மளா பண்ணி உருண்டி வரும்.
ம்.
வேற மரத்துக்கு எல்லாத்துக்கும் நம்மளா அஞ்சு உருண்டி வரும்.
எல்லாத்துக்கும் வாங்கி சொல்கிறேன். மற்ற அங்கால இது வந்து
எப்படி இருக்கு அடுத்த கொஞ்சம் லக்ஸரியாக கிடக்கு பாருங்க. ரெண்டா
இது நீங்கள் முதல் சொன்ன அந்த விலையை விட இது கொஞ்சம் கூடவா?
இல்லை இல்லை அதை விட குறைவு.
குறைவு.
அது நீங்கள் அது பார்த்தா நீங்கள் முன்ன பார்த்தீங்களோ அது த்ரீ டூ ஒன், இது three one one three one one.
ஓ. ஆ, அது three two three one one. Okay okay.
அதுண்டா உங்களுக்கு ஒன்று இதண்டா ஒன்று நாற்பத்தி எட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று முப்பத்தி மூணு இருநூறு வரும்.
இது என்ன விலை?
இது நீங்கள் அந்த வாகனத்துக்கு அடிப்பாங்க குசன், அந்த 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 குசன் அந்த குசனோட வருது.
ஓ, அதே அதே இதுதானே. இதுகளுக்கும் அந்த குசன் வாரண்டி இருக்கணும்.
ஓ உருண்டி இருக்கு எல்லாத்துக்கும் இந்த உருண்டி இருக்கு. பண்ணி உருண்டி வரும் குசன் புரண்டி.
மற்ற அங்கால இந்த இந்த க கதிரைகள் என்ன மாதிரி?
இப்போ இப்படி கதிரை இருக்கு.
ம்.
இதண்டா பத்தாயிரத்தி இருநூறுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்பதாயிரத்தி இருநூறுவா இருக்கும் ஆஃபர் ப்ரைஸோட.
ஆ.
இது நீங்கள் வெங்காயம் படியால போட்டு இருக்கலாம். அதை நீங்கள் மாவு கீழே கீழே எடுக்க மாவுல கீழே பக்கம் கீழ்படாத வரும்.
மாவுளுகள். ம்.
எனக்கு ரப்பர் வருது ரப்பர்.
இது வந்து வெயிட் எத்தனை கிலோ வெயிட் தாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது மேக்ஸிமம் நூறு ம் நூறுல தான்.
நூறு கிலோ தான். ஆ, மொத்தமான ஆக்கள் பாவிக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ம்
அதே மாதிரி இதுகளும் அப்படி தானே?
அதுதான்.
நல்ல ஹெவி தானே?
ம் ம் இதுவும் கைதான். இப்போ வேற அவன் பினிக்ஸ் கம்பெனி தானே, வேற கொஞ்சம் கேட்க கூடிய.
ம். ஆனால் இப்போ நார்மலாக அந்த மற்ற இதில் எடுக்கிறத விட இதில் ஒன்று எடுத்தா கூடி
ஆ இதுல மற்றது நம்மள வெளி கடை வழியா நம்மள விலை ஒரு ரூபா வரும். அதை விட இதுல இதுல ரெண்டு எடுத்து போட்டீங்கன்னா பாவைக்கு பாவனையும் கூட இருக்கும்.
அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கு.
ஹெவியா இருக்கு. இதுல இருக்கு எப்படி இருக்கு?
அந்த அதே மாதிரி
ம் இது ரெண்டா மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வரும் ஆஃபர் ப்ரைஸ்.
அதில் காட்டுங்க.
இப்படி வரும் மூவாயிரத்தி முந்நூற்றி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வரும் ஆஃபர்.
மூவாயிரத்தி ஒண்டா? அது ஹெவி தானே?
ஓ ஹெவி தான் ஹெவி தான். ம் ஹெவி. ம் ம் முந்நூற்றி முப்பது ரூபா வரும் ஆஃபர் ப்ரைஸ்.
இங்கே இதை பார்த்தீங்கன்னா தெரியும், மூவாயிரத்தி
நாலாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது.
ஹெவி தான். வந்து என்ன இதில் வச்சிருக்கிறீங்க இந்த சோஃபா செட்டு?
இதெண்டா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபா வரும். இதெல்லாம் நீங்கள் அந்த கீழால முப்பன்ற எல்லாம் ஈஸியாக இருக்கும். வேண்டாம் உயரம் கூட தானே.
ஆ, அதுக்காண்டி
மற்ற தலானி ரிமூவ் பண்ணி நீங்கள் துவச்சி குடிக்க மாதிரி இருக்கும். துவச்சி குடி பெக்கு மேலே அப்படியே கூடிய மாதிரி இருக்கும்.
இது இந்த செட் தான் இதா?
இது இந்த செட்டாக ஃபுல் செட்டாக வரும். இது இது
இதுக்கு வேறு என்ன வேறு என்ன இந்த ரெண்டு மூணு?
ஓ ரெண்டும் மூ மூன்று பேரும்.
Right, okay.
அதனால் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன்று எண்பது வரும் ஓவர் ப்ரைஸ் வரும்.
பட் இந்தியாவில் இது
ம் இதெண்டா உங்களுக்கு இருக்குது. இதெண்டா ஒன்று முப்பத்தி ஓ சைட்டுக்குள்ள அது வரும்.
இது என்ன லெதர் இது அடிச்சிருக்கு?
சைட்டுக்குள்ள அது வரும். உள்ளுக்கும் துணி வரும் முன்னு உள்ளுக்கு.
அப்படியா?
ம்
இதுவும் அதே மாதிரி தான். Three and two three one one.
three one one three one one three one one.
இது என்ன மாதிரி கேஸ் அடுப்பு இருக்கு உங்களோட சிங்கர் அடி இருக்கு.
Gas அடுப்பு இப்போ ஓ சிங்கரன் டைப் வந்துருக்கு. இப்போ சிங்கர் இல்லாமல் Indian type, made in Indian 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 parts தான்.
அப்படியா? ஆஹா.
அதெல்லாம் கொஞ்சம் இப்போ இப்போ மூவிங் ஆகிறது.
டிஸ்கவுண்ட் பண்ணி எவ்வளோ கொடுக்குறீங்க?
இப்போ இது இந்த இதண்டா இருபது அஞ்சூறு இருக்கு. டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு பத்தொன்பது இருநூறு ஆஃபரோட.
இதில் என்ன உரண்டி எதுவும் இருக்கா? இது
இதுக்கு போக பண்ணி புரண்டி இருக்கு. இந்த பேர்னருக்கு ஆறு மாதம் கொண்டு கொடுப்பாங்க.
பேர்னர் இருக்கு.
மற்றது பட்டன் இருக்கு, பட்டன் அதுக்கு பண்ணி கொண்டு கொடுப்பாங்க.
ஆ, பட்டினோ. அதே மாதிரி இங்கே இதுவும் அதுதான்.
ஓ ஓ இது அதே மாதிரி நீங்கள் இப்போ முதல் பார்த்தா பெருசு, இது பெருசு.
இது கொஞ்சம் பெரிய மாடல்.
இதண்டா முப்பதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தி ஆறாயிரம் வரும் ஆஃபர் ப்ரைஸ்.
இது எவ்வளோ? இதுகளுக்கும் அதே மாதிரி உரண்டி இருக்கு.
ஓ அதே மாதிரி சேம் புரண்டி வரும். சேம் எல்லாரும் சேம் புரண்டி வரும். ம் கபடினா நார்மலாக டபுள் டோரில் இருக்குது.
கபோர்ட்டுகள் என்ன மாதிரி இது?
டபுள் டோர்னா முப்பத்தி எட்டு அறநூறுலேருந்து இருக்குது ப்ரைஸ். அதுக்கு டிஸ்கவுண்ட் வரும்.
முப்பத்தி எட்டு அறநூறு.
ஓ அதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா டிஸ்கவுண்ட் பண்ணி.
டபுள் டோர் ம் ஸ்பேஸில் தான் வரும்.
நல்ல ஸ்பேஸ் உள்ளதான. மற்ற இது சின்ன என்ன பொறுமா இந்த இந்த இது
மற்ற போட்டுமா அந்த தண்ணி பட்டா போகிறோமா, அது மூன்று வருஷம் புரண்டி கொடுக்குறாங்க, மூன்று வருஷம் புரண்டி கொடுக்குறாங்க.
மற்ற இந்த இந்த இது
ம் இது கொஞ்சம் அதை விட ஸ்பேஸ் கூடினது.
கூடினா
ம் அப்போ அதால் இது இந்த ப்ரைஸ் உங்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூவா, அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி நாற்பத்தி ஒன்று எழுநூறு வரும்.
இதுக்கும் அதே மாதிரி வாரண்டி இருக்கேன்.
புரண்டி சரி, அதே மாதிரி புரண்டி பண்ணி. இதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா
இது இது வந்து அதோட கொஞ்சம் பெருசான,
மிரரோட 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 வரும், மிரரோட.
இது கொஞ்சம் ஸ்பேஸ் கூடினான,
ம்
கொஞ்சம் பெருசான.
ஓ அதோட பெருசு. நீங்கள் நீங்கள் தனியாக நீங்கள் ரெசின் டேபிள் தனியாக எடுக்கிறதுக்கு இதை எடுக்கலாம். தனியாக ரெசின் டேபிளே எங்கிட்ட நாற்பத்தி நாலாயிரத்துக்கு தான் போகுது.
அப்படியா?
அதோட நீங்கள் இப்போ கொஞ்சம் ஒரு நாலாயிரம் கூட போடுங்கன்னா இது நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு அறுநூறுவா தான் வருது. ஓவர் ப்ரைஸ்.
இதுகளெல்லாம் நார்மலாக இதெல்லாம் இருக்கேன் ஃபிட் பண்ணியிருக்கேன்.
ஓ ஃபிட் பண்ணிருக்கு. ம் புரண்டி புரண்டி அதே புரண்டி.
இதுக்கும் அதே மாதிரி வாரண்டி இருக்கு.
அது மாதிரி ரிபிள் ரிபிள் இது ரிபிள் அதே மாதிரி ரிபிள் ரிபிள்.
மற்ற இது ஆ அதே இதில் ரிபுல் என்ன. ரைட் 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 இது கொஞ்சம் அதை விட ஸ்பேஸ் கூடின இது இல்லை.
அது பெருசு. ஓ ஓ ரெண்டாயிரம் எழுபதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி அறுபத்தி மூணு வரும்.
இது எவ்வளோ போகும்? அறுபத்தி மூன்று.
ம் அதே புரண்டி தான் வரும்.
அதே வாரண்டி தான் இதுக்கு இருக்கேன். இது வந்து
இது ஃபுல்லாக மிரர் இல்லாமல் ஃபுல்லாக இதில் வரும், டோரோட வரும். அதண்டா உங்களுக்கு அறுபத்தி ஒன்று எண்ணூறுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டு எழுநூறு வரும். ஓப்பன் பேர் ஐம்பத்தி ஏழு நூறு வரும்.
ஐம்பத்தி எட்டு எழுநூறுவா.
ஓப்பன்
இது வந்து ரெண்டா ரெண்டா பிரிச்சிருக்கேன்.
கொஞ்சம் ஓ ஓ ரெண்டா பிரிச்சு மூணு மூணு டோரில் வரும்.
மற்றது என்ன தகரத்தில் இருக்கு.
ம் தரத்தில் தரத்தில் கொஞ்சம் அல்பா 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 கம்பெனிட்டு அல்ஃபான்ட்ட கொஞ்சம் பேங்க்ல குரல் அடிக்கிற அந்த அந்த கம்பெனி.
இது வந்து உங்களோட இதுண்டியா அல்ஃபா. ஆ ரைட்டா, அதே மாதிரி தான் இது இருக்கேன்.
ம் குவாலிட்டி தான் திருப்பூர் மேலே தாண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பிளான்.
ஆ இது என்ன மாதிரி என்ன இது?
ரெண்டா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா, அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி எண்பத்தி மூணு இருநூறு.
ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா.
ம் ம் ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா அதுக்கு ஆஃபரோட உங்களுக்கு எண்பத்தி மூணு இருநூறு தரோம்.
அதே பிராண்ட் தான் இது வேணாம்.
அதே பிராண்டில் ஆஃபீஸ் கபோர்டு ஆஃபீஸ் புக் ம்
இது நார்மலாக ஓப்பன் தானே. வேறு இது வந்து இது இந்த கபோர்ட் சிங்கர் கம்பெனி
இது நார்மல். இது எங்கட சிங்கர் கம்பெனின்ட்டு மிஸ்டேக் நீங்கள் சிங்கர் கம்பெனி சிங்கர் இந்தியா வந்து அடிக்கிறாங்க.
ரைட்டா. இது என்ன விலை?
இது ரெண்டாம் உங்களுக்கு அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்துக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி நாற்பத்தி ஒன்பது அஞ்சூறு வரும் ஆஃபரோட.
வணக்கம் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவச்சேரி சிங்கர்ல நாங்கள் நிற்கிறோம். சாவச்சேரி சிங்கரில் வந்து பீட்சா ஹட்டால ஒரு ஆஃபர் ஒன்று போயிட்டு அதை பற்றி தான் என் தம்பிகிட்ட இருக்க போகிறோம். சொல்லுங்கள், என்ன மாதிரி இந்த ஆஃபர்?
என்னென்னா எங்களோட வந்து ஸ்மால் பீட்சா சில்லி சிக்கன் வந்து நார்மலாக நாங்கள் ப்ரைஸ் வந்து எங்களோட அவுட்லெட்டில் வந்து நூற்றி நாற்பது ரூபா கொடுக்குறோம். நாங்கள் இந்த அந்த ஸ்டோரில் அந்த ஆஃபரில் போட்டபடியாக எங்களோட ஸ்மால் பீட்சா வந்து நார்மலாக அஞ்சூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் நாங்கள் வச்சு. அதாவது அந்த கூப்பன் கார்டு மட்டும் கொடுக்குறோம் அந்த பீட்சாவோட சேர்த்து. இதில் எட்டு கூப்பன் பீட்சாவோட சேர்த்து கொடுப்போம்.
பீட்சாவோட சேர்த்து தான் இது கொடுக்குறீங்க?
பீட்சா எடுத்தீங்கன்னா இந்த கூப்பன் கார்டு கொடுப்போம். இதில் எட்டு வகையான ஆஃபர் இருக்குது. மொத்தமாக இதில் இதில் வந்து ஃபைனலாக இந்த டிஸ்கவுண்ட் ஒன்று வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஒரு பார்ட்டி பர்த்டே பார்ட்டியோ சரி அப்படி வந்து செலிப்ரேட் பண்ணா இது ஓகேயா இருக்கும்.
ஆ ம் இது வந்து எப்போ இருந்து எப்போ மட்டும் இருக்குது?
மற்றது வந்து நாங்கள் நாங்கள் நேற்று சனியில இருந்து முதல் மூணு நாள் இருக்கோம். சனி ஞாயிறு திங்கள், நாளைக்கு மட்டுமே.
மற்ற இந்த ஆஃபர் வந்து
ஆஃபர் வந்து நீங்கள் சாரி ஆஃபர் வந்து எங்களோட ஜாஃப்னா அவுட்லெட்டில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலும். ஜனவரி முப்பத்தொன்று மட்டும் இந்த ஆஃபர் வந்து நீங்கள் காட்டி ஃபிக்ஸாக எடுத்துக்கொள்ளலாம்.
சரி.